இன்றைக்கி எல்லாருடைய லைஃப் ஸ்டைலையும் மாற்றிட்டுருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறாங்க. AI, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லப்படுற இந்த AI நம்மளுடைய பிஸ்னஸில் எப்படி உள்ளே வருது, AI மூலிமா நம்ம பிஸ்னஸ்க்கு என்ன வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, என்ன இழப்புகள் அதிகமாக இருக்குது, வேலை வாய்ப்புகளில் என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை AI வேலை வாய்ப்புகளுக்கு எப்படி உதவுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக நான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to the BIZPARTNERS. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஏஐனா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவதுங்க, மனுஷனை மாதிரியே சிந்திச்சு, இல்லைங்க மனுஷனை விட 100 மடங்கு அதிகமாக சிந்திக்கக்கூடிய, மனிதனைப் போல தானாக முடிவெடுத்து வேலை செய்யக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இந்த AI. உதாரணத்துக்கு இப்போ நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை ரொம்ப சுலபமாகவும் எல்லார் வாழ்க்கையிலையும் இயல்பாகவும் யூஸ் பண்ணக்கூடிய வாட்ஸ்அப், ChatGPT, Google Maps, ஏன் இப்போ ரீசெண்டாக ரொம்பவே வைரல் ஆகிட்டு ட்ரெண்டிங்காக இருக்கிற ஜெமினி. ஸோ AI கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்குங்க. மனிதன் தனக்கு தேவையான வேலைகளை செய்யவும் தனக்கு கடினமாக இருந்த வேலைகளை செய்யவும் உருவாக்குன ஒரு விஷயந்தான் இயந்திரங்கள். இந்த இயந்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இம்ப்ரூவ் ஆகி டெவலப் ஆகி நாள் போக்கில் முக்கியமான ஒரு இடத்த நம்மளுடைய வாழ்க்கையில் பிடிச்சது. ஓகே, AI பிஸ்னஸ்குள்ளே எந்த லெவலில் இருக்குன்னு பார்ப்போம். Marketing, customer service, textile designing and online பிஸ்னஸ்னு எல்லா இடத்துலையுமே இந்த AI தன்னுடைய இடத்த தக்க வச்சுருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் பெரிய கம்பெனிஸ் மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன கம்பெனிலேருந்து ஃப்ரீலான்சிங் பிஸ்னஸில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த AI வந்து மார்க்கெட்டிங் வேலையை சூப்பராக செஞ்சிட்ருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வெப்சைட்டில் போய் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருளை வாங்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி பார்த்தாலுமே அது ரிலேட்டடான கண்டென்ட்டை உங்களுக்கு கொண்டு வர இந்த வேலை எல்லாமே இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கிற AI technology தான் உங்களுக்கு செயல்படுது. அதே போல் டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ்லையுமே இந்த AI இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. ரீசெண்டாக கூட நம்ம நியூஸ்லாம் பார்த்துருந்தோம், ஸ்டிச்சிங் மிஷின் முதற்கொண்டு AI டெக்னாலஜியை பேஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஃப்யூச்சரில் இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, ஏஐனால் என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு பார்ப்போங்க. ஃபஸ்ட்டு டைம் சேவிங், அதாவது நேரத்தை ரொம்பவே மிச்சப்படுத்துதுங்க. ரெண்டாவது, நம்மளுடைய பிள்ளைகளை அது பிழை இல்லாமல் செய்யுது, இம்மிடியட்டான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குது. கஸ்டமர் சர்வீஸை இம்ப்ரூவ் பண்ண யூஸ் ஆகுது. ரெண்டாவது, ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நமக்கு நிறையா சர்வீஸை AI சுலபமாக பண்ணி கொடுக்குதுங்க. ரீசெண்டாக கூட அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பெண் இந்த AI மூலிமா தன்னுடைய லோனை செட்டில் பண்ணியிருக்கிறாங்க, அதை ஈஸியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். இப்படி நம்ம வாழ்க்கையில் மாற்ற முடியாத ஒரு நிரந்தர இடத்த AI தக்க வச்சுருக்குங்க. இன்னும் சுலபமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ChatGPTயில் போய் எனக்கு ஒரு லீவ் லெட்டர் டைப் பண்ணணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலே போதும், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வித்தின் செகண்ட்ஸில் அது உங்களுக்கு லெட்டரை க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி ரொம்பவே ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிருக்கு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளுடைய லைஃப்பில் அட்டாச் ஆகிருச்சுங்க. ஓகே, இதில் இருக்கிற ரிஸ்க் அண்ட் சேலஞ்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஏஐலேயோ சாட்ஜிபிடிலேயோ இல்லை இது சம்மந்தமான எந்த ஒரு அப்ளிகேஷன்ஸ்லேயும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணிக்கக்கூடாது. இது ரொம்பவே உங்களுக்கு டேஞ்சரானதுங்க. ஏன்னா இது ஒரு மிஷின் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நினைவில் வச்சுக்கணும். அடுத்தது, கண்டிப்பாக இது வேலை வாய்ப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஃப்யூச்சரில் AI technology தெரிஞ்சவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையாவே இருக்குது. அதே போல் அப்டேட் ஆகாத பலருக்கு இது ரொம்பவே சேலஞ்சான ஒன்றுங்க. நிறையா பேரை வேலை இழக்கவும் இது காரணமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா இந்த சாஃப்ட்வேர் லைனில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, அப்டேட்டடாக இருந்துக்கோங்க. Next data safety. ஏஐக்கு நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாத்தையுமே ஆக்சஸ் பண்ணுறதுக்குண்டான பர்மிஷன்ஸ் நாமளே கொடுத்துருக்கோம். ரீசெண்டாக இந்த ஜெமினி ஆப்பில் எல்லாருமே அவங்களுடைய ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணி நம்ம அதை டிசைன் பண்ணி என்ஜாய் பண்ணுவோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது மூலியமாக நிறையா ரிஸ்க் இருக்கும் அப்படிங்கிறதையும் நியூஸ் சேனல்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஸோ டேட்டா ரிஸ்க் இதில் கண்டிப்பாக இருக்குங்க. கடைசியாக இருக்க போகிற மிகப்பெரிய சேலஞ்சு, கண்டிப்பாக இது மனித இனத்தையே ரொம்ப சோம்பேறி ஆக்கிருங்க. நம்ம செய்யக்கூடிய வேலையை சொன்னாலே இது ஈஸியாக செஞ்சு கொடுக்குற ஒரு மிஷினாக மாறி இருக்குது. இது கண்டிப்பாக நம்மளுடைய சிந்திக்கிற திறனை குறைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால் நீங்கள் full and full AI depend பண்ணி ஒர்க் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டான மைண்ட் செட்டில் உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மொத்தத்தில் சொல்லப்போனால் ஃப்யூச்சரில் AI உலகத்தையே திருப்பி போடக்கூடிய ஒரு விஷயமாக தாங்க மாறப்போகுது. அதுக்காக நீங்கள் பயப்பட வேணாம். இதை யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இது பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கலாம். ஸோ இம்மிடியட்டாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய வேலையிலையும் வியாபாரத்துலேயும் AI டூல்ஸை பயன்படுத்த கற்றுக்கோங்க. இது ஃப்யூச்சரில் உங்களுக்கு சுலபமான லாபத்தை கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். முக்கியமான விஷயம், நம்மளுடைய பிஸ்னஸில் என்றைக்குமே அப்டேட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. டெக்னாலஜியும் சரி, வியாபாரமும் சரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, இது ரிலேட்டடான கண்டினியூஸான வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.